வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி. இன்று வைகாசி விசாகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்ட காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு. இன்றைய திதி இரவு ஏழு பதிமூணு வரை சதுர்த்தசி, பின் பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு பதினேழு வரை சுவாதி நட்சத்திரம், பின் விசாகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். மனதளவில் புதிய உற்சாகம் உண்டாகும். சகோதரர்களின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இன்றைய நாள் தாமதம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு நன்மதிப்பை தரும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குடும்ப பிரச்சனைகள் பொறுமையுடன் கையாளுவது நல்லது. செய்யும் செயல்களில் புத்திசாலித்தனம் வெளிப்படும். திட்டமிட்ட செயல்பாடுகள் முயற்சிகளில் வெற்றியை கிடைக்கும். இன்றைய நாள் குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். நினைத்த சில உதவிகள் சாதகமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இன்றைய நாள் ஓய்வு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்கள் மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு சில தீர்வு கிடைக்கும். கல்வி பணியில் மேன்மை உண்டாகும். வியாபாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. சஞ்சலமான சிந்தனைகளால் சிறு சிறு குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். குடும்பத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். வரவு செலவு செய்வதில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஜாமீன் செயல்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்தில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். அனுசரித்து செல்வதின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பொருட்கள் மூலம் மேன்மை உண்டாகும். எதிர்பார்த்திருந்த சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். மனதளவில் சில மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றியாகும். பண வரவில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு அரசு காரியங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். எதிர்பார்ப்புகள் அதிக முயற்சிக்கு பின் நிறைவேறும். நினைத்த செயல்களை செய்து முடிப்பதில் இழுபறி உண்டாகும். வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.